வணக்கம். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகள். அ.மா.மு.க. சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி அருகில் அ.மா.மு.க. கட்சி சார்பில் இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விலைவாசி உயர்வு, மின்சாரத்துறையில் லஞ்சம், மின்சார கட்டண உயர்வு மற்றும் தமிழகத்தில் கொலை கொள்ளை அதிகரிப்பு போன்றவைகளை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கட்சி தொண்டர்கள் பங்கேற்று முழக்கங்களை எழுப்பினார்கள். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகளுக்காய் நிருபர் அந்தணன்.
மின்னை மட்டும் விலைவாசியை கட்டுப்படுத்து. பெருக்கிடு பெருக்கிடு, மின் உற்பத்தியை பெருக்கிடு. ஒழித்திடு ஒழித்திடு, அரசு துறையில் ஊழலை ஒழித்திடு. அபாயம் பாரு, அபாயம் பாரு.
ஃபுல்லா வெள்ளம் தேங்கி நிக்குது. தண்ணி போற அந்த தண்ணி போறதுக்கு வழி கிடையாது. அதுக்கப்புறம் இப்ப தண்ணி திறந்துடுறான். இப்போ ஒரு வாரத்துல ஒரு அஞ்சு ஆறு ஏழு அடி ஏறி இருக்கு, பத்து அடி ஏறி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா கர்நாடக அரசுல தண்ணி இருந்தும் உச்ச நீதிமன்ற உத்தரவு சொல்லியும் உச்ச நீதிமன்ற உத்தரவையும் மதிக்கல. நமக்கு.